ஏப்ரல் 23 கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனந்த் பயங்கர கோபமா இருக்கிறாங்க. இந்த கார்த்தி எத்தனை பால் போட்டாலும் சரி எல்லாத்தையுமே சிக்ஸர் அடிச்சுக்கிட்டே இருக்கிறானே, இவனை சும்மா விடக்கூடாது. இந்த போட்டியில எப்படியாவது அவனை தோக்கடிக்கணும். இதுக்கப்புறமா தான் இந்த ஆனந்தோடைய சுய ரூபத்தை அந்த கார்த்தி பார்க்க போறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா ஒர்க்கர்ஸுமே 2 மணி நேரம் ஓவர் டைம் பார்த்துட்டு, கார்த்திக் சார் நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக மட்டும்தான் நாங்கள் இன்னைக்கு சம்பளமே வாங்காமல் ஓவர் டைம் பார்த்துருக்குறோம். ஏன்னா நீங்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த கம்பெனிக்குள்ளே நிறைய ஃப்ரீடம் எங்களுக்கு கிடச்சிருக்குது. நாளைக்கு கேன்டீனில் நல்ல சாப்பாடு எங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. உங்களுக்காக மட்டும்தான் நாங்கள் ஓட்டி பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர்வைசர் எல்லாத்தையுமே கணக்கு எடுத்துட்டு அதை ஆனந்திட்ட கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. சார், நம்ம காலையில் 5 லட்ச ரூபா லாஸ் ஆயிடுச்சுருந்தா பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் கார்த்திக் சார் இன்னைக்கு 10 லட்ச ரூபாய் லாபத்தை நமக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அபிராமி தீபா 2 பேரையுமே கார்த்திக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனந்த் அருண் 2 பேருமே வீட்டுக்கு வந்த உடனே அருண் அவங்க அம்மா கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. அதுக்குள்ளேயே ஐஸ்வர்யா அருண் இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாடுறாங்க. உன் பொண்டாட்டி கூப்பிட்டுட்டா நீ போப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அருண் ஐஸ்வர்யாட்ட போயிட்டு, இந்த ஆனந்த் கார்த்திகை தோக்கடிக்கணும்னு எத்தனை பால் போட்டாலும் சரி அதுக்கு கார்த்திக் சிக்ஸ் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறான். இன்னைக்கு கம்பெனியில் கார்த்திக்கு கிடைச்ச நல்ல பேரு, கண்டிப்பா அவன் இன்னும் 3 மாசம் கூட அந்த கம்பெனில ஒர்க் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது நடக்கக்கூடாது, இதுக்கு நாம தான் ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து திட்டம் போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கார்த்திக் டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஐஸ்வர்யா அங்கே வர்றாங்க. எந்த லேபராவது இந்த ஏசி ஹாலில் டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிடுவாங்களா? இதுக்கப்புறமா கார்த்திக் இந்த வீட்டுக்குள்ள ஒரு லேபராக தான் இருக்கணும் அப்படின்னு கண்டபடி பேசிட்டு இருக்கிறாங்க. வாயை மூடு ஐஸ்வர்யா, கார்த்திக் கம்பெனியில் மட்டும்தான் அவன் லேபரு, இங்கே பொறுத்த வரைக்கும் அவன் எப்போதுமே முதலாளி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல உன் வேலையை பார்த்துட்டு ஒரு ரூமுக்கு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கார்த்திக்கு நல்லா சாப்பிட்டுட்டு அவங்களுடைய ரூம்ல வந்து ஏசி போடுறாங்க. ஏசி ஒர்க் ஆகலை. ஏங்க ஏசி ஒர்க் ஆகலை சார்? அது மதியத்துல இருந்தே ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நீங்க வந்து மெக்கானிக்கல் கால் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து சரி பண்ணியிருப்பாங்கல்ல? ஏ சார், நம்ம வீட்லேயே தான் மிகப்பெரிய ஒரு மெக்கானிக்கலே இருக்கிறாரு. கம்பெனியில் பெரிய பெரிய மிஷின்லாம் ரிப்பேர் பண்ணுறாரு. சின்ன ஏசி இதை ரிப்பேர் பண்ண மாட்டாரா அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. ஏங்க நீங்கள் வேற, எனக்கு செம்ம டயர்டாக இருக்குது, தூங்கணும் வேற, ஏன் ஏசி வேற ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அவருக்கு கால் பண்ணுனா அவர் திருப்பதி போயிருக்கிறாரா, நாளைக்கு வந்துருவாரு, அது வரைக்கும் நம்ம ஃபேனில் இன்னைக்கு தூங்கலாம் அப்படின்னு தீபா வந்து சொல்கிறாங்க. எனக்கு டயர்டாக இருக்குது, நான் தூங்குறேன்னு போயிட்டு பெட்டில் படுக்கிறாங்க கார்த்திக். அப்போ தான் தீபா சொல்கிறாங்க, உங்களுக்கு டயர்டாக இருக்குதுன்னு சொன்னீங்களே, நான் வேணும்னா காலில் அமுக்கி விடவா? என்னங்க எனக்கு காலில் அமுக்கி விட்டாலாம் பிடிக்காது, நீங்கள் போய் படுங்க அப்படின்னு சொல்லி தீபாவை துரத்தி விட்டாடுறாங்க. அதுக்கப்புறமா கார்த்திக் தூங்கின உடனே தீபா வந்துட்டு கார்த்திக்குடைய கால்லாம் பிடிச்சு விடுறாங்க.
அவங்களுக்கு ஏசி இல்லாமல் தூக்கம் வராமல் பிறண்டு பிறண்டு படுக்கிறதுனால கார்த்திக்கு டைனிங் டேபிள் ஃபேனை எடுத்துகிட்டு வந்து தீபா வச்சு விடுறாங்க. அதுக்கப்புறமா கார்த்திக் நிம்மதியாக தூங்குறாங்க. கார்த்திகை ரசித்து ரசித்து பார்த்துட்டு தூக்கத்திலேயே கார்த்திக் வந்து முத்தம் கொடுக்கறதுக்காக தீபா போகிறாங்க. இந்த கார்த்தியை சும்மா விடக்கூடாது, அவன் இப்படியே போய்கிட்டு இருந்தானா சீக்கிரமாக இந்த போட்டியில் வந்து ஜெயிச்சிருவான், அவனை நாம தான் எப்படியாவது தோக்கடிக்க வைக்கணும் அப்படின்னு ரியா கிட்ட ஆனந்த் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ரியா வந்து ஐடியா கொடுக்குறாங்க. நம்மக்கிட்ட என்ன ஒரு கம்பெனி ரெண்டு கம்பெனியாக இருக்குது, நிறைய கம்பெனி இருக்குது இல்லை, கார்த்திகை வேற ஒரு கம்பெனிக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க, அப்போ தான் அந்த லேபர்ஸ் எல்லாருமே கார்த்திக்கு உதவி செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரியாவுடைய ஐடியாவை கேட்டுட்டு மறுநாள் காலையில் கார்த்திக் வழக்கம் போல் டியூட்டி கிளம்பி போகிறப்ப, கார்த்தி இன்னைக்கு நீ இந்த கம்பெனிக்கு போக வேண்டாம், வேற ஒரு கம்பெனிக்கு போ, அங்கே இருக்கிற எல்லா லேபர்ஸையுமே நீ கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிற, அவங்க இன்னும் உன்னைய ஒரு தொழிலாளியாக பார்க்கல, முதலாளியாக தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேலை பார்க்குறது நான் எங்கே போனாலும் என்னால் என் திறமையை காட்ட முடியும் அப்படின்னு கார்த்திக் கெத்தா வேற ஒரு கம்பெனிக்கு கிளம்பிட்டாங்க.